மக்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ரொம்ப பேர் ஓட் பண்ணாதுங்க சொல்கிறவங்க வந்து கேகேபியில் இல்லைங்க, அவங்கெல்லாம் வெளியே கொல்லும் போலி இருக்கிறாங்க, வெளியே இருக்கிறாங்க. கேகேபி இருக்கிற மக்கள் வந்து அவங்க பதினோராம் தேதி மே மாதம் ஓட் பண்ணணும். ஏன்னா அவங்களோட இடம் இந்த இடத்துல அரசாங்கம் என்ன அவங்களுக்கு செய்யணும், அவங்க நான் என்ன மொதல் கூட சொல்லிட்டு இருந்தேன், அவங்க அரசாங்க ப்ரோக்ராம் கொடுத்தா அவங்க வந்துட்டு போய் கேட்டு வாங்கி கட்டாயம் வந்துட்டு அவங்களுக்கு they will benefit from this program.
முக்காவாசி நம்ம என்ன சொன்னாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, எஸ்பெஷலி சோஷியல் மீடியாவில் நம்ம நம்ம செய்கிற ஸ்டேட்மெண்ட் அப்படியே திசை திருப்பி, ஓ டாக்டர் இப்படி சொன்னார், கத்துவ சவாங் பார்ட்டியில் இப்படி சொன்னாங்க, தப்பாக சொன்னாங்க, இதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப நம்ம இந்தியர்களுக்குள்ள இது வந்து பெரிய இஷ்யூ ஆகுது. எனக்கு தெரியல இதுக்கு தனியாக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்களா யாருன்னு தெரியாது. ஆனால் நம்ம சொல்கிற விஷயம் ஒன்று, ஆனால் மக்களுக்கு போய் சேர்ற வேண்டிய விஷயம் வேற.
ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த கூட்டம் வந்து ஸ்லாங்கோ காடிலான் கட்சி கேசி கத்துவா சாபாங், அதே நேரத்தில் பல சாபாங்லேருந்து பிரதிநிதிகள்லாம் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கோட நம்ம நோக்கம் வந்து என்னென்னா, ஒரு ஒரு மீட்டிங், பிரெயின் ஸ்டார்மிங் மீட்டிங் நடத்தினோம். உங்களுக்கும் தெரியும், இந்த சனிக்கிழமை வந்து பெனாமான் சலூன். அதே நேரத்தில் ரெண்டு வாரத்தில் இந்த கேம்பெயின் வேலை நடத்துறதுக்கு நம்மளும் நம்மளோட கடமை செய்யணும். கடிலான் கட்சி தலைமை துகம் Datuk Seri Anu Anwar Ibrahim, Datuk Seri Amirudin sebagai Menteri Besar வந்து அவங்களோட பங்கு as a chief minister அவரோட ப்ரோக்ராம்ஸ், அவர் திட்டங்கள்லாம் உருவாக்கிட்டு வந்திருக்காங்க. நம்மளோட பிரச்சனை என்னென்னா, இப்போ வந்து சில சில ஆளுங்க வந்துட்டு மக்களை வந்து ஓட் பண்ணக்கூடாது, ஓட் பண்ண வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறது நிலையில தான் இந்த மீட்டிங் நடத்தினோம். என்ன நம்மளோட நம்ம செய்யணும், எப்படி நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அதே நேரத்தில் நம்மளோட இருக்கிற டத்தோ டாக்டர் சத்யா அவர்கள், அவர் இந்த தொகுதியோட தலைவர், சாபாங் உலு ஸ்லாங்கோட தலைவர். அதே நேரத்தில் சாபாங் உலு லாங்காட் சகோதரர் ராஜன் இருக்கிறாரு, சாபாங் பூச்சோங் சகோதரர் அன்பா இருக்கார், சாபாங் கோலலாங்காட் சகோதரர் ஹரிலா ஹரி ஹரிதாஸ் இருக்கிறாரு. அதே நேரத்தில் சகோதர சகோதரர் பாலா
வாங்கி.
பின்னால் நிற்கிறாரு, பாலா அவர்கள் ஃப்ரம் பாங்கி, சுரேஷ் வந்து சுபாங். அதே நேரத்தில் பல பல சாபாங்லேருந்தெல்லாம் வந்திருக்கிறோம். இதில் என்ன நம்ம சொல்ல விரும்புகிறோன்னா விருப்பம்னா நம்மளுக்கு ஒரு ஒரு தங்கோங் ஜவாப் கடமை, நம்மளோட கடமைன்னா மக்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு தான் நம்ம கடமை. ஸ்லாங்கோ அரசாங்கம் பல ப போன பதினஞ்சு வருஷம் மேலே ரைட் பல திட்டங்கள், பல ப்ரோக்ராம் மக்களுக்கு எடுத்து கொடு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் Malaysia வில் இப்போ டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பிரதமர் பிரைம் மினிஸ்டர் வந்து அவரோட வேலை அவர் கரெக்டாக அவர் செஞ்சுட்டு வர்றாரு. இப்போ வந்துட்டு ஒரு பன்னெண்டு மாதம் மேலே ஒரு ப்ரோக்ராம், பல திட்டங்கள் மினிஸ்ட்ரி மூலியமாக எல்லாம் அவங்க எடுத்து செஞ்சு செஞ்சுட்டு இருக்கும் போத பல சில பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் சரியாக வந்துட்டு இருக்கு. சில பல திட்டங்கள் ஏற்பாடு பண்ணுறதுக்கு மக்களுக்கு எடுத்து சொல்கிறது வந்துட்டு அவங்க செய்கிறது வந்து செய்கிற சில திட்டங்கள் நடத்த போகிறாங்கன்னா ஆனால் தள்ளி தள்ளி போடுற நிலைமையில கூட இருக்குது. இமீடியட்லி அது வந்து செய்ய முடியாத காரணத்தில் மக்கள் எதிர்பார்ப்பு என்ன எதிர்பார்க்குறாங்களோ அவங்க வந்து அந்த திட்டங்கள் வந்து மக்கள் போய் ஒன்றும் சேரல. அது மேபி டைம் எடுக்கலாம், ரைட்? தப்பி என்ன சொல்லிட்டு வர்றாங்கன்னா, இப்போ உரிமை கட்சி ஒரு குரூப் இருக்குது, ரைட்? பல அப்போசிஷன் குரூப்பெல்லாம் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, மக்களுங்க நீங்கள் ஓட் பண்ணாதீங்க, இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுங்க, இந்த அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பாடம் சொல்லி கொடுத்தா தான் வந்து மக்களுங்களுக்கு இந்தியர் முக்கியமாக இந்தியர்களுக்கு உதவி செய்வாங்கன்னு. ஒரே ஒரு கேள்வி தான், இப்போ வரைக்கும் கஷ்டப்படுறாங்களா மக்கள்? ஆமாம், சில பேர் கஷ்டப்படுறாங்க, சில பேர் நல்லா இருக்கிறாங்க, சில பேர் ப்ரோக்ராமில் என்னென்ன ப்ரோக்ராம் இருக்கோ அவங்களும் வந்துட்டு அந்த ப்ரோக்ராமை பாய்ச்சி அவங்க பிஸ்னஸோ அவங்க வாழ்க்கையை முக்கிய வாழ்க்கை நல்லா வந்துட்டு இருக்கு பாருங்க. என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு மக்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ரொம்ப பேர் ஓட் பண்ணாதுங்க சொல்கிறவங்க வந்து கேகேபியில் இல்லைங்க, அவங்கெல்லாம் வெளியே கொல்லும் போலி இருக்கிறாங்க, வெளியே இருக்கிறாங்க. கேகேபி இருக்கிற மக்கள் வந்து அவங்க பதினோராம் தேதி மே மாதம் ஓட் பண்ணணும். ஏன்னா அவங்களோட இடம் இந்த இடத்துல அரசாங்கம் என்ன அவங்களுக்கு செய்யணும், அவங்க நான் என்ன மொதல் கூட சொல்லிட்டு இருந்தேன், அவங்க அரசாங்கம் ப்ரோக்ராம் கொடுத்தா அவங்க வந்துட்டு போய் கேட்டு வாங்கி கட்டாயம் வந்துட்டு அவங்களுக்கு they will benefit from this program. நான் என்ன சொல்கிறேன்னா, அரசாங்கத்தோட ப்ரோக்ராமை நீங்கள் எடுத்துக்கங்க, என்ன கொடுக்குறாங்க எடுத்துக்கங்க, ஒன்றும் வேணும்னா கேளுங்க. இந்த அரசாங்கம் இப்போ தான் ஒரு வருஷம், இன்னும் நாலு வருஷம் நாலு வருஷம் இருக்குது அடுத்து எலெக்ஷன் வர வரைக்கும். அது வரைக்கும் அரசாங்கம் கட்டாயம் நல்லது செய்வாங்க. ஆனால் வந்து மக்களுக்கு என்ன வெளியே இருக்கிற சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் ஓட் பண்ணாதீங்க, இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணும்னு. ஸோ இதுதான் நம்ம வந்து தவிர்க்கிறோம். ஏன்னா நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் இப்போ உதாரணம் ரொம்ப இப்போ லேட்டஸ்ட் ப்ரோக்ராம் வந்து தெக்குன் ப்ரோக்ராம், அமானா இக்தியார், மித்ரா அதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பல மினிஸ்ட்ரி கூட பல திட்டங்கள் வந்துட்டு இருக்கு. அப்போ என்ன மக்களுக்கு வேணும் அதை கேளுங்க. அது நம்ம வந்து நம்ம கட்சி சார்பாக நம்மளையும் நம்மளும் நம்ம லீடர்ஸை கேட்டு நம்ம கட்டாயம் வந்துட்டு நம்மளோட கடமை நம்ம செய்வோம். இந்த இந்த வட்டார தலைவர் டாக்டர் சத்யா சம்திங்.
எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நான் வைபி குணா எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஆனால் இதில் என்ன ஒரு சின்ன வேண்டுகோள்னா, முக்காவாசி நம்ம என்ன சொன்னாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, எஸ்பெஷலி சோஷியல் மீடியாவில் நம்ம நம்ம செய்யற ஸ்டேட்மெண்ட் அப்படியே திசை திருப்பி, ஓ டாக்டர் இப்படி சொன்னாரு, கத்துவ சபாங் பார்ட்டியில இப்படி சொன்னாங்க, தப்பா சொன்னாங்க. இதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப நம்ம இந்தியர்களுக்குள்ள இது வந்து பெரிய இஷ்யூ ஆகுது. எனக்கு தெரியல இதுக்கு தனியா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்களா யாருன்னு தெரியாது. ஆனா நம்ம சொல்ற விஷயம் ஒண்ணு, ஆனா மக்களுக்கு போய் சேர்ற வேண்டிய விஷயம் வேற. ஆனா எல்லாத்துக்கும் தெரியும் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமைத்துவத்துல எவ்வளவு செய்யறாரு, நாட்டை எப்படி மீன் வளர்ச்சி கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம மக்கள் வந்து சில பேர், நான் எல்லாம் சொல்ல, சில பேர் என்ன செய்யறாங்கன்னா திசை திருப்புறாங்க. இது வந்து அவர் செய்யறது வந்து தப்பு, சரியா செய்யல, தப்பை மட்டும்தான் குட்டி காமி மீன் காமிச்சு மீன் ஒரு பாயிண்ட் காமிச்சிட்டே இருக்காங்க. ஏன்னா என்ன முழு முழு என்ன விஷயம் அது என்னன்னு தெரியாம நம்ம செயல்பட்டு இருக்கோம். இதே மாதிரி நம்ம செஞ்சிருந்தோமா நம்ம சமுதாயம் என்ன ஆக போகுதுன்னு நீங்களே நினைச்சு பாருங்க. இன்னொன்னு வந்து நம்ம மீன் ஓட்டு போடுறது வந்து நம்ம உரிமை. அது வந்து யாருக்கு ஓட்டு போடுறோமே யாரும் இங்க சொல்ல போறது இல்லை. ஆனா யோசிச்சு சிந்திச்சு ஓட்டு போடுறது வந்து நம்ம கடமை, நம்ம ஓட்டு போட்டு தான் ஆகணும். அதனால நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, தயவு செய்து இந்தியர்கள் சில பேர் மீன் because முக்கால்வாசி சொல்றவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கூச் மீன் சொல்றது கூச்சமா இருக்கு. ரொம்ப ஐ மீன் கெட்ட வார்த்தையிலையும் இது பேசுறது கேட்க ரொம்ப சங்கடமா இருக்கு எனக்கு. ஏன்னா நம்ம ஐ மீன் நம்மளோட சமுதாயம் வந்து இப்படி போயிட்டு இருக்கா, பின்தங்கி போயிட்டு இருக்கான்னு சில விஷயம் வந்து முக்கால்வாசி எல்லாத்தையும் திசை திருப்புறாங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு உதாரணம், இந்த கோயில் விஷயம் வந்து முந்தானத்தை வந்து நம்ம ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோம். அந்த கோயில் விஷயத்துல என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து அந்த பங்களாட வந்து கேஸை வாபஸ் வாங்கினேன். ஏன்னா அந்த பாங்கி ஐ மீன் பாஸ்கரனோட கேஸ் வந்து உகுத்தான் வாபஸ் வாங்கினா அவருக்கு நல்லது, அடுத்தது என்ன வேணும் அதை தான் செய்ய போறோம். இன்னொன்னு வந்து அந்த விஷயம் வந்து கோலகுபாருக்கு சம்பந்தமே கிடையாது. ஸோ என்ன சொல்றேன்னா, தயவு செய்து விஷயத்தை திசை திருப்பி நம்ம மக்களை முட்டாளாக்காதுங்க. அதை மட்டும் தான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.
இதை வந்து ஒரு முடிவு எடுத்தோம். நம்ம இருபத்தி ரெண்டு சாபாங் இந்தியன் லீடர்ஸும் ஃபுல்லாக ரெண்டு வாரத்தில் இறங்கி மக்களை போய் சந்திப்போம். ரைட், அது வந்துட்டு நம்மளோட கடமை. ரைட், என்ன யார் என்ன சொன்னால் கூட நம்மளோட கடமை நம்ம செய்வோம். மக்களை போய் சந்தித்து அவங்களுக்கு ரீஅஷூரன்ஸ் கொடுத்து என்னென்ன அவங்கள பிரச்சனையை கேட்டு சொன்ன மாதிரி என்ன சால்வ் பண்ணுமோ சால்வ் பண்ணுவோம். என்ன அரசாங்கத்தை கொண்டு போகணும் கட்டாயம் கொண்டு போவோம். நம்ம நம்பிக்கை இருக்குது, கேகேபியை நம்ம வின் பண்ணுறது கட்டாயம் ஒரு நம்பிக்கை இருக்குது, கான்ஃபிடென்ட் இருக்குது. அதே நேரத்தில் இன்றைக்கி நைட் வந்து ஒம்பது மணிக்கு நம்ம எல்லாம் வந்துட்டு எம்பியோட ஒரு மீட்டிங், அந்த மீட்டிங்கில் நம்ம மொதல் பேசிகிட்டு இருக்கோம். பல பிரச்சனைங்க இருக்குது. அதை கட்டாயம் எம்பிகிட்ட பேசி கூட மாநில தலைவர்கிட்ட பேசி நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.
இந்தியர்களுக்கு முக்கியமான விஷயம், முக்கால்வாசி இந்தியன் லீடர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாக்காளிக்கு பயந்து இதுக்கு பயந்து பேசாம இருக்கணும்னு நினைச்சுக்கிறாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், நம்ம பயந்து பேசாம இல்லை. பிகேஆர் வந்து ஒரு குடும்பம், நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து நம்மளுக்கு ஒரு ஃபாதர் மாதிரி. ஸோ அந்த விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டு தான் இருக்கோம். இங்க யாரும் பயந்துகிட்டோ இது மீன் ஒரு பயத்துல ஓடல.
ஸோ ஏன்னா முக்கால்வாசி என்ன இது சோஷியல் மீடியாவில் ஃபீட்பேக் தான் திரும்பி சொல்கிறேன். பயமே கிடையாது. அண்ணா என்ன அது எது எப்படி செய்யணும் அது கரெக்டாக செய்யணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மருத்துவராக பொறுமையாக பார்த்து கரெக்டாக செய்யணும். அதை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ரொம்ப பேர் எடுத்தோன்னே கெட்ட வார்த்தையில கத்துற வார்த்தையில சொல்றாங்க, இது பிரச்சனையாகும். ஸோ நம்மளுக்கு பயமும் கிடையாது, எதுவும் கிடையாது, நாக்காளிக்கும் பயம் கிடையாது. சரியா?
நாக்களி போயிடும்.
நன்றி, வணக்கம்.